தாழமுக்கமானது காங்கேசன் துறையிலிருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டிலிருந்து விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் வலுவிழக்கும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் பெரும் அனர்த்தம் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் குடிநீரை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கிணற்று நீரை குடிப்பதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என்று சங்கத்தின் செயலாளர் சமித் முத்துகுட கூறியுள்ளார். வயிற்றுப்போக்கு போன்ற நிலைமைகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் முடிந்தவரை கொதிக்க வைத்த நீரை குடிக்குமாறும் அவர் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் சிறு குழந்தைகளுக்கும் கொதிக்க வைத்த நீரை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய பேரிடர் சூழ்நிலையில் வீடுகளை சுற்றி நுளம்புகள் பெருகும் இடங்கள் இருக்கலாம் என்பதால் அவற்றை அழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இல்லையெனில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் பரவும் அபாயம் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.